சூரிய பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கும் சித்திரை கடைசி செவ்வாய் ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் பெண்கள் சிறப்பு வழிபாடு. தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் முதல் மாதமாகவும் பங்குனி மாதம் ஆண்டின் கடைசி மாதமாகவும் கொண்டு பல்வேறு ஆன்மீக விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒரு மாதம் தொடங்கும். அந்த வகையில் சூரிய பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் சித்திரை மாதம். ஆலங்குளம் மக்களின் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் மாதந்தோறும் தமிழ் மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று வருகின்றது. சிறப்பு வாய்ந்த சித்திரை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை நேற்றிரவு ஏழு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பெண்கள் பல்வேறு வரம் வேண்டி அம்மனுக்கு நெய்விளக்கு ஏற்றி சிறப்பு பூஜையில் பங்கேற்றனர். வேண்டிய வரங்களை ஸ்ரீ பத்திரகாளியம்மன் வழங்கி வருவதால் பெண்கள் மாதந்தோறும் தமிழ் மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு தவறாமல் வந்து அம்மனை வேண்டி செல்கின்றனர். இந்த மாதம் சித்திரை கடைசி செவ்வாய் சிறப்பு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். பூஜை நிறைவடைந்ததும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை தர்மகர்த்தா, கோவில் நிர்வாகத்தினர், ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மாதம் மாதம் கடைசி அன்னைக்கு நல்லாயிருக்கும். என்ன கே நம்ம என்ன கேட்கமோ அந்த வரம் கிடைக்கும் நமக்கு. நல்லது நடக்கும். நான் பிறந்த நாளையிலேருந்து எனக்கு இந்த ஊர் தான், இங்கே வந்துட்டு தான் இருக்கோம். ஆமாம், நல்லதாக நடக்கு நமக்கு.
என்ன
அவள் தான் துணை நமக்கு எல்லாமே.
வேண்டினா வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினா வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா?